வணக்கம். உடலை ஸ்லிம்மாக வைக்கிற சிறந்த 4 உணவுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே உடலை ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. யாருக்கும் உடல் ரொம்ப அழகாக ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அவங்க கண்டிப்பாக தங்களுடைய உணவுகளில் சற்று கவனமாக இருக்கணும். அதுக்காக சாப்பிடாம இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் சாப்பிடலாம், ஆனால் கட்டுப்பாட்டோட இருக்கணும். அதிலும் சரியான டயட்டை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா முகவாடி, உடலில் செரிமானம் குறைஞ்சி குடலானது சுருங்கிடும். ஆரோக்கியமான உடலை அழகான சருமத்தை பெறணும்னு நினைச்சிங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். அதிலும் ஒரு சில உணவுகள் ரொம்ப குறைஞ்சது கொழுப்பு நிறையிறதோட மட்டும் இல்லாமல் அதை சாப்பிட்டீங்கன்னா உடல் அழகாக ஒல்லியாக இருக்கும். அந்த மாதிரி உணவுகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெர்ரிஸ். உடல் எடையை குறைக்க பெர்ரி பழங்கள் ரொம்ப சிறந்தவையா இருக்கும். ஏன்னா அந்த பழத்துல சுவையை தர்ற ஆந்தோசயனின் உடல் எடை கூடாம பாத்துக்குது. இதுக்காக ஒரு எலியன் மீது ஆய்வு, அதாவது ஒரு எலி மீது ஆய்வு ஃபாலோ பண்ணாங்க. அதுல அந்த எலி எவ்வளவுதான் கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டாலும் அது அந்த பழத்தை சாப்பிட்டதுனாலதான் அதில் எடை கூடலை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ஆந்தோசயனின்கள் தான். அதனால எத்தகைய உணவுகளை நீங்க சாப்பிட்டாலும் அதோட பெர்ரி வகையை சேர்ந்த ஸ்ட்ராபெர்ரி, கிரான்பெர்ரி, திராட்சை இதையெல்லாம் தவறாம சாப்பிடணும். அதுல இதை ஜூஸ் அல்லது சாலட் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. ஆப்பிள். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடணும் அப்படின்னு டாக்டர்கள் ஆலோசனை. ஏன்னா ஆப்பிள்ல அதிகமான அளவு நார் சத்துக்கள் இருக்கிறதுனால அடிக்கடி பசி ஏற்படுறதை கட்டுப்படுத்தும். உடல்ல ரத்தம் நல்லா ஊறும். அதிலும் ஆப்பிள்ல குறைஞ்ச அளவு கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆப்பிள் உடல்ல இருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றுறது மட்டும் இல்லாம செரிமானத்தையும் அதிகரிக்க செய்யுது. இதனால உடல்ல அதிகமான அளவு கொழுப்புகள் சேராம இருக்கும். இதுக்கு எந்த ஒரு ஆய்வும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. ஆனா ஒரு நம்பிக்கை தான். வேணும்னா நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. நீங்க வயிறு நிறைஞ்சது போல உணர்றீங்களா? ஆனா இதுல கொழுப்பு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் குறைவா இருப்பது போதாதா என்ன? தக்காளி. சமையல்ல பயன்படுத்துற தக்காளி உடல்ல இருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றது மட்டும் இல்லாம உடலை சுத்தம் செய்யுது. அதிலும் தக்காளியில அதிகமான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் குறைஞ்ச அளவு கொழுப்பு கலோரிகள் மற்றும் கொலஸ்ட்ரால்கள் இருக்கு. உடலை ஸ்லிம்மா தினமும் ஒரு தக்காளி சாப்பிட்டுட்டு வரணும். ஆனா இந்த தக்காளியை சமையல சேர்த்து சாப்பிட்றதை விட பச்சையா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா சமைத்து சாப்பிட்டோம்னா தக்காளியில இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் குறைஞ்சிடும்.
சாக்லேட். சாக்லேட் அப்படின்னா சொன்னதுமே எல்லாத்துக்குமே ஒரு ஆசை ஏற்படும். அந்த சாக்லேட்டில் டார்க் சாக்லேட் சாப்பிட்டோம்னா உடல் எடை குறையிறதோட மட்டும் இல்லாமல் சருமமும் மென்மையாக மின்னும். நிறைய ஆராய்ச்சியில் டார்க் சாக்லேட் சாப்பிட்டோம்னா அதில் இருக்கிற கொக்கோ உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடலையும் ஃபிட்டாக வச்சுருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாக்லேட் வந்து இதய நோயை தடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் பசியையும் கட்டுப்படுத்தும். வேணும்னா பசி ஏற்படும் போது கொஞ்சம் டார்க் சாக்லேட் சாப்பிட்டு பாருங்க. சுவையாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் பசி கட்டுப்பாடு, உடல் எடையும் கூடாமல் இருக்கும். அதனால உணவுகள் எல்லாமே தினமும் சேர்த்துட்டு வந்த உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்காம உடலும் ஃபிட்டா சருமமும் மென்மையாக அழகாக இருக்கும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.